சார் இங்கே
இப்போ புட்டபர்த்தி
மேம், நம்ம கான்ட்ரவர்சியா எதுவுமே பண்ண வேண்டாம்.
நான் நீங்கள் எடுங்க, நீங்கள் லிங்கம் எடுங்க, நான் பார்க்கணும்.
அங்க வந்து லிங்கம் எடுத்தாங்க, நம்ம அது வேண்டாம், நம்ம அதை வந்து முட்டையா எடுக்கலாம்.
லிங்கம் இல்லை,
தங்கலிங்கம் எடுப்பார் அவர், தங்கத்தில் லிங்கம்.
அவர்கிட்ட காசு இருக்கு, தங்கத்தால் லிங்கம் எடுப்பார், இவ்வளவுதான் மேட்ரு.
என்னங்க நீங்கள் அது அந்த காசுனால தாங்க நான் டாக்டர் ஆகாமல் இங்கே உட்காந்துருக்கேன்.
அப்போ திருவண்ணாமலையில் காஞ்சி மகரிஷி வாழ்ந்தது பொய்யா
சும்மா மறுபடியும் மறுபடியும் மேடம். சரி மேடம், நான் ஒரே ஒரு சொல்கிறேன், சைக்கிள் செயின் இருக்குல்ல, அது என்னது என்ன என்ன ஏமாத்துனாங்க இது திருவிழாவில்.
இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க
நான் நூறுரூவா விட்டுட்டேன் அதில் திருவிழாவில் பண்ணதுக்கு.
இல்ல இல்ல, இப்ப நீங்க கேட்டது
இருங்க.
Ma'am,
நம்பி ஏமாத்தான் நூறுரூவா போச்சுங்க.
நீங்க கேட்டது இங்க இருக்கு, நீங்க பாருங்க
this an egg, artificial egg.
அவர் லிங்கம் எடுக்காரு, இவர் என்ன முட்டை எடுக்கிறாரு?
பாருங்க
ம்
சார். ரெண்டும் ஒண்ணுதான் சார்.
பாருங்க, இது it's an artificial egg.
வயிற்றுக்குள்ளேருந்து எடுங்குங்க லிங்கத்தை.
ஓகே.
வயிற்றுல இருந்து எடுப்பாரு சார்.
மரக்கட்டையால் சாப்பிட முடியுமா?
ஆ
இது
நீங்க பாருங்க,
போட
முடியாது.
ஓவா,
முடியாதா?
நான் உண்மையிலே ப
இதே இதே கான்செப்ட் தான் லிங்கம் எடுக்கிறது. நம்ம கான்ட்ரவர்சி வேண்டாம்னு லிங்கத்துக்கு பதில் முட்டை எடுக்கிறேன், அவ்வளோதான். சரி, இதை சாப்பிட்டு பார்க்குறேன் மேடம்.
நீங்க வேணா கவுண்ட் பண்ணிக்கோங்க. நீங்க எத்தனை சொல்றீங்களோ அத்தனை முட்டை வரும் வாயில இருந்து.
ஐயா, நான் வந்து தர்க்கம் பண்ணவோ வாதாடவோ வரல.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இல்ல சார்.
ம்
எத்தனை வேணாலும் எடுக்கலாம் மேம். எத்தனை வேணும்? ஒரு நூறு எடுக்கணும், நூறு எடுக்கலாம். ஏதோ ரெண்டு மூணு எடுத்து நிறுத்துறேன்.
பந்து ஒருத்தர் எடுத்தார் வீட்டில், பந்து பந்து இருக்குல்ல, வந்து
ஸோ இதுதான் லிங்கம் கான்செப்ட்.
சரிங்க, அவர் என்ன சொல்ல வர்றாரு பாருங்க.
குட்டி குட்டியாக அழகாக லிங்கம் கோல்டில் வேணால் வர டிவோட்டிஸை பொறுத்து கோல்டில் கொடுத்தா அவங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம். சில்வரில் கொடுக்கலாம், அந்த ஸ்படிகத்தில் கொடுக்கறது இன்றைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்ன வரைக்கும் பத்து பேர் சாப்பாடு போட்டாலே அவன் கடவுள், அவ்வளோதான்.
புட்டபர்த்தி சாய்பாபா வாழ்ந்த காலத்தில் தான் மெசிசனும் இருந்தாங்க, சரிதானே? அவருக்கு மட்டும் எப்படி விஸ்வரூப வளர்ச்சி கிடைச்சி? மெசிசன் வந்து நிறைய நிரூபித்தாங்க. புட்டபர்த்தி சாய்பாபா பண்ணுறது, அதாவது உண்மை இல்லைங்கிற இடத்துல எதுவுமே வளர்ச்சி பெற முடியாது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலையில் சாதாரண மெக்கானிக்காக இருந்தவர் தான் நித்யானந்தா. பதினஞ்சாயிரம் கோடிக்கு மேலே சம்பாதிச்சார்.
ம்,
அதே லைனில் தான் நான் இருக்கேன், இன்னமும் பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வேப்ப மரத்தில் பால் வருதுன்னு தான் கதையை கட்டினார். ஒரு லட்சம் கோடிங்கிறாங்க. புட்டபர்த்தி சாமி பாப்பா முந்நூற்றி அறுபது நாடுகளில்.
அப்போ நீங்களே அதை ஒத்துக்கிறீங்க. அப்போ நீங்கள் இப்போ அதுக்காக தான் கான்செப்டை உருவாக்குறீங்கன்னு சொல்லுங்க.
ஐயா நான் சொல்றது இல்லை, எனக்கு என்ன
அப்போ.
ஐயா நான் என்ன சொல்ல வரேன்னா, உண்மை இருந்ததுனால தான் வளர்ந்தாங்க.